வாழ்கை வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க. வாழ்கை மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. இன்று டிசம்பர் 12 ஆசையும் ஞானமும் என்கிற தலைப்பிலே சிந்தனையை தூண்டுகிறார் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள். ஆசையை அறவே விட்டொழிக்க வேண்டும் என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆசையை துறக்க வேண்டும், அப்பொழுதுதான் வாழ்வு சிறக்கும் என்கிறார்கள். நான் என்னுடைய சூடான தேநீர் உயிரின் கதகதப்பிற்கு என்னும் நூலிலே தங்க புத்தர் என்னும் தலைப்பிலே ஒரு கவிதை எழுதியிருந்தேன். ஆசையை துறந்த அரசகுமாரனுக்கு ஆசையாசையாய் பொன்னாலான சிலை வைத்தனர் என்று. இப்படி ஆசை துறந்த புத்தனுக்கே ஆசையாசையாக பொன்னால் சிலை வைக்க வேண்டும் என்று விரும்புகிற உலகம்தான் இது. இந்த நிலையிலே ஆசையை துறந்தால் வாழ்வு சிறக்கும் என்கிற நிலைக்கு சற்று வித்தியாசமாக ஆசையை அழிப்பது அல்லது அடக்குவது என்பது இயலாது. அதனை அறிய நினைக்க வேண்டும். அதனுடைய இயல்பை அறிந்து அதனை நமக்கு நலமே பயக்கிற வகையிலே அந்த ஆசையை பயன்படுத்தி வாழ்வில் சிறக்க வேண்டும் என்பது அருள் தந்தையுடைய கூற்றாக இருக்கிறது. இங்கே ஆசையும் ஞானமும் என்று சொல்லும்போது ஞானம் என்பது என்ன என்கிற கேள்வி உங்களுக்கெல்லாம் எழக்கூடும். ஞானம் என்பது வேறொன்றும் அல்ல, எல்லோருக்கும் கிட்டக்கூடிய ஒன்றுதான். ஞானம் என்பது தற்காலத்தில் நிகழ்காலத்தில் கடந்த கால அனுபவங்களை கொண்டு வருங்கால விளைவுகளை யூகித்து வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதே ஞான வாழ்க்கை. அதுவே போதும். அந்த ஞான வாழ்க்கையை கெடுக்கிற வகையில் ஆசை எப்படி அமைந்து விடுகிறது என்று சொன்னால், எப்பொழுது அந்த ஆசை பேராசையாக மாறிவிடுகிறதோ அப்பொழுதுதான் அது அந்த வாழ்வை கெடுக்கிற வகையிலே, ஞான வாழ்வை கெடுக்கிற சீர்குலைக்கிற வகையிலே அமைந்து விடுகிறது. அப்படி என்றால் ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம் என்று நீங்கள் கேட்பீர்கள். ஆசைக்கும் பேராசைக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் இல்லை, ஒரு நூலிழைதான் வித்தியாசம். என்னவென்றால், ஒருவனுடைய தற்காலத்திய திறமை, தற்போது இருக்கிற திறமை, தகுதி, பொருளாதார வாய்ப்புகள் இவற்றிற்கு மீறிய ஆசைகள் எல்லாம் பேராசை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஆசையை பேராசையாய் மாறாமல் பார்த்து கொண்டால் வாழ்க்கை நலமாக இருக்கும், ஞானம் கிட்டும். மாறாக ஆசை பேராசையாக மாறினால் என்ன நடக்கும் என்பதுதான் நமக்கு விடை தெரிய வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆசை பேராசையாக வளரவிட்டால் அந்த பேராசையை நிறைவேற்ற முடியாமல் தடுப்பாக இருக்கிற நபரோ அல்லது பொருளோ அவர்கள் மீது நமக்கு எழுமல்லவா சினம். அது அந்த பொருள் கிடைக்கிற வரையில் அதற்காக பற்றோடு திரிகிற கடும் பற்று என்று சொல்கிறோமே, அந்த கடும் பற்று. அப்படி அந்த பேராசையை அடைய முடியாமல் இருக்கிற போது அதனை எய்தியவர்கள் மீது நமக்கு உயர்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை என்று சொல்கிறார்களே, ஆங்கிலத்தில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்கிறார்களே, அது வந்து சேரும். அதே பேராசை பாலியல் ரீதியாக மாறும்போது அது முறையற்ற பால் கவர்ச்சியாக மாறிப்போகும். இப்படி அது பேராசை இறுதி வரையில் நிறைவேறாமல் போனால் அந்த பேராசையை நிறைவேறாமல் இருப்பதற்கு யார் காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது வஞ்சம் என்கிற நிலைக்கும் அது தள்ளும். இப்படி 6 வகையான தீய குணங்களுக்கும் ஆதாரமாக இருப்பது எது என்றால், எப்போது ஆசை பேராசையாக மாறுகிறதோ அந்த நிலைதான் என்று அருள் தந்தைகள் சொல்கிறார். அப்படி என்றால் ஆசையை நிறைமனமாக மாற்றுகிற அந்த பக்குவத்தோடு வாழ்க்கையை நடத்த வேண்டுமே தவிர ஆசையை அடக்குவது என்று நாம் நினைத்தால் அது நடக்காது. ஆசையை அறிந்து இயல்பாக அதனை பேராசையாக வளரவிடாமல் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று அருள் தந்தைகள் கூறுகிறார். அதே நூலிலே நான் சொன்னேன், உலகில் உள்ள ஆயுத கிடங்குகள் அனைத்திலும் அமைதி புறாக்கள் வளர்க்க ஆசை என்று சொல்லியிருந்தேன். இது போன்ற ஆசைகளை வளரவிடுங்கள். ஆசைகளை பேராசையாக மாற்றாமல் வாழ்க்கை சிறப்பாக வாழுங்கள் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்லிய அந்த கருத்தோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.